வீர வணக்கம். ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, பாதுகாப்பு கோரி, பாதுகாப்பு கோரி. பட்டியல் இன தலைவர்களுக்கு பாதுகாப்பு கோரி, பாதுகாப்பு கோரி. கைது செய், கைது செய். bsp மாநில தலைவர் armstrong கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை கைது செய். தூக்கிலிடு, தூக்கிலிடு. armstrong கொலை வழக்கில் கைது செய்த குற்றவாளிகளை தூக்கிலிடு, தூக்கிலிடு.
இந்த தமிழகத்திலே சமூக நீதிக்காக போராடிய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் armstrong அவர்களுடைய படுகொலை இன்று வரை மர்மமாகவே இருக்கின்றது. அண்ணன் armstrong அவர்களுடைய படுகொலை நிகழ்ந்த 3 மணி நேரத்திற்குள் குற்றவாளிகள் சரணடைந்ததாக காவல்துறை சொல்லியது. அதுவும் காவல்துறை ஒரு தவறான தகவல்களை மக்களிடம் பரப்பியது. குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்யவில்லை, அவர்கள் சரணடைந்தார்கள். இதுவே காவல்துறை பொதுமக்களிடம் பரப்பிய முதல் குற்றம். இரண்டாவதாக, ஒரு சமத்துவ நாயகன், ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு சமூக தலைவனை முன்பகை காரணமாக கொலை நடந்ததாக காவல்துறை அறிவித்தது. இதிலிருந்து பார்க்கும்போது இந்த கொலைக்கு திட்டமிட்டு இந்த படுகொலை நிகழ்த்தியது காவல்துறை தான் என்று நாங்கள் பட்டியலின மக்கள் சந்தேகிக்கின்றோம். காரணம், அந்த அறிவிப்பானது பல்வேறு உண்மைகளை வெளிவர விடாமல் தடுப்பதற்காக அவ்வாறு ஒரு அறிவிப்பை காவல்துறை வெளியிட்டது. முன்பகை என்றால் அந்த கொலை குற்றவாளிகள் சொன்ன அந்த கொலையிற்கு இதுவரை எங்களுடைய சமத்துவ நாயகன், விளிம்பு நிலை மக்களுக்காக போராடக்கூடிய அண்ணன் armstrong அவர்களை அந்த கொலை வழக்கில் குற்றவாளியாகவே சேர்க்கப்படவில்லை. அப்படி இருக்கையில் எப்படி முன்பகை அதற்கு காரணமாக இருக்கும்? இது தமிழக அரசு மு.க. ஸ்டாலின் வந்துட்டு பட்டியலினத்து மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய கடமையில் அவர் உள்ளார். ஏனென்றால் சிறு சம்பவங்களுக்கு கூட அந்த கட்சியினர் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டால் அந்த கட்சியிலிருந்து உடனடியாக பதவி நீக்கம் செய்கின்றார்கள். அண்ணன் armstrong கொலையை பொறுத்தவரை தமிழகத்தில் உள்ள அத்துணை கட்சிகளும் இதில் பங்கேற்றுள்ளது. அந்த குற்றவாளிகளை இதுவரை எந்த ஒரு கட்சியும் அந்த கட்சியிலிருந்து நீக்கியதாக இதுவரை செய்திகள் எதுவும் வரவில்லை. பட்டியலினத்து மக்கள் ஒரு விஷயத்தில் நாங்கள் தெளிவாகக்கூடிய காலகட்டம் இது. ஏனென்றால் நாங்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் எங்களுக்காக போராடக்கூடிய தலைவர்களை, பொதுமக்களை, பட்டியலினத்து மக்களை அறிவு சார்ந்து ஓட்டு வங்கி இல்லாமல் அதிகாரத்தை கைப்பற்றும் அளவிற்கு எங்களை போன்ற தலைவர்கள் மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் அந்த தலைவர்களை நாங்கள் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, திட்டமிட்டு அந்த பட்டியலினத்து தலைவர்களை வீடேறி கொலை செய்வோம் என்ற கொலை நிகழ்வை இங்கு அரங்கேற்றியுள்ளார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். இந்த செயலிற்காக எங்களோடு மக்கள் தேச கட்சி போராடுகின்ற இந்த போராட்டத்திற்கு எங்களது இந்திய குடியரசுக் கட்சியினுடைய மாநில தலைவர் தந்தை சூசை அவர்கள் வந்துள்ளார். சமூக ஆர்வலர், பறையரினத்தின் வரலாற்று ஆராய்ச்சியாளர் அண்ணன் எடிமலை ராமச்சந்திரன் வந்திருக்கின்றார். தம்பி பொன்முருகேசன் வந்துள்ளார். பட்டியலினத்தினுடைய கிறிஸ்துவ சமூக பேரவை மற்றும் அண்ணன் ஓய் சங்கர் அவர்கள், இன்னும் பட்டியலினத்தினுடைய சில அமைப்புகள் எங்களோடு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டமானது இத்தோடு நாங்கள் நிற்கப் போவதில்லை. இந்த மர்ம மரணத்தை உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யும் வரை தமிழகம் முழுவதும் மக்கள் தேச கட்சியின் சார்பாக பட்டியலினத்து அனைத்து கட்சியினுடைய தோழமையோடு தொடர் போராட்டங்களை நடத்துவோம். ஜெய்பீம்.
ஆனா தமிழ்நாடு அரசு காவல்துறை வந்து armstrong கொலை வழக்குல 14 பேர் அரெஸ்ட் பண்றாங்க. எல்லா கட்சி சார்பற்றவங்க இருக்காங்க. பிஜேபி, அதிமுக, ஏடிஎம்கே எல்லா கட்சியும் இருக்காங்க. எல்லா கட்சியில இருந்து நிர்வாகிகள் வந்து நீக்கிட்டாங்க கட்சியில இருந்து. நீங்க இன்னும் நீக்கவே இல்லைன்றீங்க. போலீஸ்காரர்கள் வந்து மெத்தனமா இருக்காங்கன்னு சொல்றீங்க. 14 பேர் அரெஸ்ட் பண்றாங்கன்னு சொல்லிருக்காங்க காவல்துறை.
அதாவது இந்த 14 பேர் கைது இருக்கு பாத்தீங்களா, இதுவே உண்மையை மறைப்பதற்கான ஒரு செயல். இந்த 14 குற்றவாளிகள் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த 14 குற்றவாளியினுடைய கட்சி முக்கிய பிரமுகர் முதற்கொண்டு இந்த வழக்கில் சம்பந்தம் உள்ளது. அந்த நபர்களையும் அந்த பின்னணியில் உள்ள அத்தனை நபர்களையும் தண்டிக்கப்பட வேண்டும், கட்சியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் பட்டியலினத்து அனைத்து இயக்கங்களுடைய கோரிக்கை.
எல்லா கட்சியும் வந்து திமுக வந்து மெத்தனமா இருக்குது, திமுக கட்சிக்காரங்க மட்டும்தான் கொலை பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லா கட்சிக்காரரும் சம்மந்தப்பட்டாங்க.
இல்ல, நான் தான் ஏற்கனவே சொன்னேன். அதான் எங்களுடைய பட்டியலினத்து மக்களை ஆட்சி அதிகாரத்திற்கு, எங்கள் பட்டியலினத்து மக்களை கல்வி அறிவுக்கு ஊக்கக்கூடிய அண்ணன் சூசையா இருக்கட்டும், தம்பி பொன்முருகேசனா இருக்கட்டும், அல்லது ஆசை தம்பியா இருக்கட்டும், கொலை செய்வோம் என்பதன் நிகழ்வு தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய படுகொலை.
இது ஒரு அச்சுறுத்தல்
எந்த பட்டியலினத்துக்காரனும் அதிகாரத்திற்கு வரவிடக்கூடாது, அந்த ஒரு அச்சுறுத்தல் தான் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய படுகொலை.
என்கிற.
இதுல எல்லா கட்சியுமே தயவுதாட்சணை இல்லாமல் அனைத்து கட்சியும் ஒன்று சேர்ந்து இந்த படுகொலை நிகழ்த்திருக்காங்க.